Welcome to trending cine news. இதனால் வரலும் நம்ம பிக் பாஸ்னா எவ்வளோ வெறித்தனமாக வந்து பார்த்துட்டு இருப்போம், எவ்வளோ சண்டைகள், எவ்வளோ பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கோம். ஆனால் இந்த சீசனில் பிக் பாஸ் வந்துட்டு சமுத்திரம், எங்கள் அண்ணா இந்த மாதிரி படங்களை வந்துட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி பார்த்த மாதிரியே இருக்கு. எங்கே பார்த்தாலும் அவங்க சாப்பாட்டு ஊட்டிக்கிறதும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் பண்ணுறதுமாவே இருக்காங்களே தவிர நம்மளை என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதை விட அவங்க தான் என்டர்டைன்மெண்ட் ஆயிக்கிறாங்க அப்படின்ட்டு சொல்லலாம். சரி, பிக் பாஸ் 37ல் நடந்த விஷயங்களை வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸ்டார்டிங்கில் வந்துட்டு கேப்டன்சியை பதவி ஏற்ற அருண்குமார் வந்துட்டு பதவி ஏற்ற உடனே நல்ல வசனமெல்லாம் பேச ஆரம்பித்தார். உங்களுக்கு தேவையான எது இருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லுங்கள், நான் வந்து அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன் அப்படின்ட்டு எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தார். அருணுக்கே தெரியாமல் ஒரு டெஸ்ட் வந்துட்டு பிக் பாஸ் வச்சிருந்தாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ரௌன் கொடுத்ததுக்கு அப்புறமா வந்துட்டு சூப்பர்மேன் பேட்மேன் போடுற மாதிரி பின்னாடி ஒரு கவுன் வந்து மாட்டி விட்டாங்க. அதில் 5 ரிப்பன் வந்துட்டு 5 கலரில் இருந்தது. வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தாலோ அந்த பிரச்சனையை சரியாக கேப்டன் வந்துட்டு தீர்த்து வைக்கல அப்படின்னாலோ அந்த ரிப்பனை வந்துட்டு ஒன்று ஒன்றா கழட்டிடலாம் அப்படின்ட்டு அந்த ரூல் புக்கில் இருந்தது. இதே மாதிரி அந்த 5 ரிப்பனும் வந்துட்டு கழட்டப்பட்டுச்சுன்னா கேப்டன்சியை வந்துட்டு பறிக்கப்படும் அப்படின்ட்டு அந்த ரூல் புக்கில் இருந்தது. இந்த புது ரூல்ஸை கேட்ட டீம்மேட்ஸ் எல்லாருமே பயங்கர ஹாப்பி ஆயிட்டாங்க. அதுவும் இல்லாமல் சௌந்தர்யா இன்னும் பயங்கர ஹாப்பி ஆயிட்டாங்க. இதுக்கு அடுத்ததாக ஸ்வாப்பிங் நடந்தது. பாய்ஸ்லேருந்து ரயானும் கேர்ள்ஸ்லேருந்து அன்ஷிதாவும் வந்துட்டு டீம் மாறினாங்க. டீம் ஸ்வாப்பிங் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வாரத்துடைய நாமினேஷனை செலக்ட் பண்ணி பிக் பாஸ் சொல்ல சொன்னார். இதுவும் ஓப்பன் நாமினேஷனாக நடக்கும் அப்படின்னு சொன்னதில் வீட்டில் இருந்த 19 பேரில் வந்துட்டு 13 பேர் வந்துட்டு நாமினேட் ஆயிட்டாங்க. நாமினேஷனுடைய முடிவுகளெல்லாம் சொன்னதுக்கப்புறமா வந்துட்டு இன்னொரு டாஸ்க் ஒன்று நடத்துனாங்க. இந்த வாரத்துடைய பட்ஜெட் டாஸ்க் தான் அது. கலர் கலராக இருக்கிற பாட்டிலை வந்துட்டு கெஸ் பண்ணி அதுக்கு மேலே சரியான கலரை வந்து வச்சோன்னா அதில் இருக்கிற பிக் பாஸ் கரன்சியை எடுத்துக்கலாம். இதில் கேர்ள்ஸ் வந்துட்டு 8000 பாயிண்ட்ஸையும் பாய்ஸ் வந்துட்டு 4000 பாயிண்ட்ஸ் மட்டும்தான் வின் பண்ண முடிஞ்சது. இதை தொடர்ந்து அவங்களுக்கு கொடுத்த அமௌண்ட் வரைக்கும் கரெக்டான பட்ஜெட் வந்துட்டு பண்ணி முடிச்சுட்டாங்க. கடைசியாக உட்காந்து எல்லாரும் டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இதில் அன்ஷிதாவை கூப்பிட மறந்துட்டாங்க போல இருக்கு. அன்ஷிதா உள்ளே வந்த உடனே என்னடா ஃபுல் கட்டு கட்டுறீங்க, என்னை கூப்பிடல அப்படின்ற மாதிரி கேட்டுட்டாங்க. அப்போ தான் வந்துட்டு அன்ஷிதாவை மறந்தது வந்து ஜென்ஸுக்கு வந்து ஞாபகம் வருது. ஒரு வேளை நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ட்டு அவங்களுக்குள்ளேயே டிஸ்கஸ் பண்ணிட்டு அன்ஷிதாவை கூப்பிட ஆரம்பித்தாங்க. ஆனால் அன்ஷிதா வந்துட்டு சாப்பிட கூப்பிடல அப்படின்ட்டு கோச்சிக்கிட்டாங்க போல இருக்கு. அதுக்கப்புறமா வந்துட்டு ஜென்ஸ் டீம் எல்லாருமே சேர்ந்து ஒரு வழியாக சமாதானப்படுத்தி அன்ஷிதாவை சாப்பிட வச்சுட்டாங்க. இது எல்லாமே தான் டே 37ல் நடந்த விஷயங்கள். சொல்கிற அளவுக்கு எதுவுமே நடக்கலை. அதுவும் 6 வைல்ட் கண்டஸ்டன்ட் எதுக்கு வந்தாங்கன்னு புரியலை. அடுத்ததை என்ன நடக்குது அப்படின்றத வந்துட்டு அடுத்து வர வீடியோக்களில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.